Episode twenty seven. அந்த கருப்பு உருவத்தை பார்த்து அர்ஜுன் என்று கண் கலங்கி கொண்டே அவன் அழைக்க, அந்த கருப்பு உருவம் அவனை அப்படியே பார்த்து கொண்டே கதவை திறந்து வெளியில் செல்ல ஆரம்பித்தது. அது கார்டனுக்கு செல்ல அதை பின்தொடர்ந்து கொண்டே சந்தோஷம் சென்றான். சந்தோஷ் கார்டனுக்கு வந்த உடனேயே அந்த கருப்பு உருவம் அங்கிருந்து மாயமாக மறைந்தது. அவன் அந்த உருவத்தை தேடிக்கொண்டே வந்தான். ஆனால் அது எங்கேயுமே இல்லை. திடீரென்று அவன் காதுகளுக்கு மட்டும், நீ என்னை விட்டுட்டல, நீ என்னை விட்டதுனால நான் செத்து போனேன், என்னோட சாவுக்கு காரணம் நீதான்ல, என்னை விட்டுட்டல நீ என்று அவன் காதுகளில் ஒலித்து கொண்டிருக்க, இல்லை இல்லை நான் விழல, இல்லை அது ஒரு ஆக்சிடென்ட், நான் ஒன்றும் பண்ணலை என்று அவன் கத்த ஆரம்பித்தான். ஆனாலும் மறுபடியும் மறுபடியும் அந்த சத்தம் அவன் காதில் ஒலிக்க அந்த சத்தத்தை பொறுக்க முடியாமல் அங்கிருந்து ஓடத் தொடங்கினான். அப்போது திடீரென்று அந்த கருப்பு உருவம் அவன் முன்னே வந்து, என்னை இந்த கோட்டையில இருந்த ஒருத்தர் தான் கொன்னுட்டாரு, கண்டுபிடி, என்னை கொன்னவங்களை கண்டுபிடி, அது உன்னால மட்டும்தான் முடியும், கண்டுபிடி என்று அந்த கருப்பு உருவம் கூற அவன் பயத்தில் கத்திக்கொண்டே மயங்கி கீழே வீழ்ந்தான். அதன் பிறகு அந்த கருப்பு உருவம் அவன் கால்களை பிடித்து இழுத்து கொண்டு எங்கேயோ சென்றது. மறுநாள் காலை அர்ஜுன் ரொம்ப சந்தோஷமாக இறங்கி கீழே வந்தான். என்ன அர்ஜுன், நல்லா தூங்குனியா? புது இடம் இல்லையா, தூக்கம் வந்துச்சா என்று சஹானா சகஜமாக கேட்டாள். எனக்கு இது புது இடமாவே ஃபீல் ஆகலாக்கா, நான் ரொம்ப நல்லாவே தூங்கினேன் என்று அர்ஜுன் கூறிக்கொண்டிருக்கும் போது, அர்ஜுன் ப்ரோ நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, சந்தோஷங்க என்று ஜனனி சாதாரணமாக கேட்டாள். என்ன ஜனனி சொல்றீங்க, சந்தோஷ் இன்னும் வரலையா? நான் எழும்ப முன்னாடி அவன் எழுந்திரிச்சிட்டான்னு நினச்சேன். ஏன்னா அவன் பெட்டில் இல்லையே, நான் அவன் கீழே வந்திருப்பான்னு நினச்சேன், அவன் இன்னுமா இங்கே இல்லை என்று அர்ஜுன் கேட்டான். ஆமாம் ஜனனி, அவன் வந்த மாதிரி எனக்கும் தோணலையே, அவன் எங்கே போயிருப்பான் என்று சத்யா கேட்க, மா எதுக்கு இவ்வளோ கவலைப்படுறீங்க? நீ என்ன பிள்ளைய பெற்று வச்சிருக்க, குரங்க பெற்று வச்சிருக்க? இந்த கார்டனில் தான் ஏதாவது மரத்துக்கு மரம் தாவிட்டு கிடக்கும், கார்டனில் போய் பார்த்தா குரங்கு கிடச்சிட போகுது, அதுக்கு ஏமா இவ்வளோ கஷ்டப்படுற என்று சஞ்சனா கூற எல்லோரும் சிரித்தார்கள். அதன் பிறகு எல்லோரும் வீட்டில் இருக்கும் அனைத்து இடங்கள் முழுக்க அவனை தேட ஆரம்பித்தார்கள். ஆனால் அவன் அங்கே எங்கேயுமே இல்லை. அம்மா, சந்தோஷ் காணாமல் போனதுக்கும் உங்களுக்கும் ஏதாவது சம்மதம் இருக்கா? நீங்கள் தான் ஏதாவது ஐடியா பண்ணி அவனை கடத்தி வச்சிருக்கீங்களா என்று அருண் கங்காவை பார்த்து கேட்க, டேய், இது என்னோட திட்டத்திலே இல்லைடா. அவன் எங்கே போனான்னு எனக்கு என்ன தெரியும்? நான் அவனை பார்க்கவும் இல்லை, அவனை கடத்தவும் இல்லை. அவன் எங்கேயாச்சும் போய் செத்துருப்பான். அதுக்கு போய் நீ என்ன கேள்வி கேட்குறியா என்று அவள் எதுவுமே தெரியாதது போல் கூற, இப்படி அவர்கள் இரண்டு பேரும் பேசி கொண்டிருக்கும் போது அங்கே அந்த ஊரின் இன்ஸ்பெக்டரான ராஜேந்திரன் வந்தார். வீட்டுக்கு வந்த உடனே அவர் பழனி அவர்களை கண்ட உடனேயே ஓடி வந்து கட்டி அணைத்து கொண்டார். அவர்கள் இரண்டு பேரும் சிறு வயதிலேயே நண்பர்கள். வேலை பார்க்கும்போது பிரிந்து சென்றார்கள். ரொம்ப வருடங்கள் கழித்து இரண்டு பேரும் ஒன்று சேர இரண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர்கள் நிறைய பேச வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் பழனியால் ரொம்ப பேச முடியவில்லை. அவர் ரொம்ப பெயினில் இருந்தார். நடந்தவற்றை அனைத்தையும் இன்ஸ்பெக்டர் ராஜேந்திரனிடம் கூற அவர் எல்லோரையும் விசாரிக்க ஆரம்பித்தார். அதன் பிறகு அவர் கடத்தினவங்க யாரா இருந்தாலும் கண்டிப்பாக நான் கண்டுபிடிச்சிடுவேன் என்று கூறிக்கொண்டு அவர் அந்த ஊர் முழுக்க தேட அவரின் ஆட்களை அனுப்பினார். உங்கள் பையனுக்கு எதுவும் ஆகாது, அவனை காப்பாற்றிடலாம் என்று கூறி அங்கிருந்து சென்றார். நண்பனின் மகனை காணவில்லை என்பதால் அவர் ரொம்ப ஸ்பெஷலாகவும் ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் தேடவும் சமாளிக்கவும் ஆரம்பித்தார். போலீஸ்கள் இந்த ஊர் முழுக்க தேட ஆரம்பித்தார்கள். அவர்களுக்கு அவன் எங்கே இருக்கிறான் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. டிராஃபிக் போலீஸ்களுக்கும் தகவல் சொல்லப்பட்டது. எல்லா வாகனங்களையும் சரியாக தேடி அனுப்புமாறு கூறியிருந்தார். இப்படியே நாலு நாட்கள் ஓடி சென்றது. சந்தோஷை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த வீடே ஒரு மாதிரியாக அமைதியாக ஆகிவிட்டது. சந்தோஷ் காணவில்லை என்ற சோகத்தில் யாரும் சமைக்க கூட இல்லை. அவ்வளவு அமைதியாகி விட்டது அந்த வீடு. சஞ்சனா அவள் ரூமில் இருக்கும் சந்தோஷுடன் எடுக்கப்பட்ட போட்டோ ஃப்ரேமை எடுத்து பார்த்து கொண்டே அழுதாள். சந்தோஷம் அவளும் எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் தம்பி என்ற ஒரு தனி பாசம் அவளுக்கு எப்போதும் உண்டு. சஹானா சந்தோஷின் சட்டையை எடுத்து வைத்து அழுது கொண்டிருந்தாள். சந்தோஷின் அம்மாவின் நிலைதான் ரொம்ப பரிதாபமாக இருந்தது. அவள் நாலு நாட்களாக சரியாகவே சாப்பிடவில்லை. அவள் முகம் வாடி போயிருந்தது. ஜனனிதான் அப்படி இப்படி என்று கூறி தண்ணி கொடுப்பதும் சாப்பாடு கொடுப்பதுமாக இருந்தது. ஆனாலும் அவள் சரியாக சாப்பிடவில்லை. வீட்டில் இருக்கும் எல்லோரும் ரொம்ப சோகமாக உட்கார்ந்திருந்தார்கள். அப்போதுதான் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராஜேந்திரன் வீட்டிற்கு வந்தார். அவரை பார்த்த உடனேயே எல்லோரும் ஓடி அவரிடம் சென்று தன் பையனை பற்றி கேட்க ஆரம்பித்தார்கள். சாரி மேம், நாங்கள் கிராமத்தில் மட்டும் இல்லாமல் சிட்டிலையும் உங்கள் பையனை தேடிட்டோம். ஆனால் எங்களுக்கு அவன் கிடைக்கவே இல்லை என்று சோகமாக கூறினார். இதை கேட்ட சந்தோஷின் அம்மா சத்யா கதறி கதறி அழ ஆரம்பித்தாள். கிருஷ்ணவேணி அவளை கட்டி அணைத்து கொண்டு ஆறுதல் கூறினாள். அப்போது, சார், நீங்கள் எல்லா இடத்துலையும் கரெக்டாக தேடினீங்களா?
மேபி ஏதாவது ஒரு இடத்த நீங்கள் விட்டுருக்கலாம் இல்லை, லைக் ஏதாவது பாலடைஞ்ச பங்களா ஆர் ஏதாவது மாச்சூரி, அதுக்கப்புறம் இந்த கல்லறையெல்லாம் இருக்க இடம், அங்கெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம் இல்லை என்று அர்ஜுன் கேட்டான். இல்லைப்பா, நாங்கள் அந்த ஊர் முழுக்க தேடிட்டோம். நாங்கள் தேடாத இடமே இல்லை. நாங்கள் கரெக்டாக எல்லா இடத்துலையும் தேடிட்டோம்ப்பா என்று கூறிக்கொண்டு இருக்கும்போது திடீரென்று ராஜேந்திரனின் ஃபோன் அடித்தது. அவர் அட்டன் செய்து பேசினார். அந்த காலில் சேலம் மெயின் பஸ் ஸ்டாண்டில் ஒரு சிறு வயது வாலிபன் சடலம் இருக்கிறது என்று வர ராஜேந்திரனின் முகம் மாறியது. இந்த விஷயத்தை வீட்டில் இருக்கும் அனைவரிடமும் கூறி கூறினார். இதை கேட்ட எல்லோரும் பதறி அழ ஆரம்பித்தார்கள். ஆனால் இந்த செய்தியை கேட்ட ஒருத்தருக்கு மட்டும் பயங்கர சந்தோஷமாக இருந்தது. அம்மா, அவன் உயிரோடு இருப்பான்னு உனக்கு தோணுதா என்று அவன் கேட்க, அருண், அவன் உயிரோடு இருந்தாலும் இல்லைனாலும் நமக்கு அதில் ஒரு பிரச்சனையே இல்லைடா, அவன் சாவுறதே நல்லது என்று அவர்கள் கூறிக்கொண்டிருந்தார். இங்கே வீட்டில் இருக்கும் அனைவரும் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு சென்றார்கள். அங்கே அந்த பிணத்தை ஒரு ஸ்ட்ரக்சரில் வைக்கப்பட்டிருந்தது. அந்த பிணத்தின் மேல் ஒரு வெள்ளை துணியால் மூடப்பட்டிருந்தது. அதை பார்த்த சஞ்சனா மற்றும் சஹானா ஒருவருக்கொருவர் கட்டி அணைத்து கண்களை இறுக்க மூடிக்கொண்டார்கள். அது தன் தம்பியாக இருந் இருக்கக்கூடாது என்று சாமியை வேண்டிக் கொண்டார்கள். பழனி அந்த துணியை பார்த்து கொண்டே அவர் கடவுளிடம், இது என் பையனாக இருக்கக்கூடாது என்று கூறிக்கொண்டே அந்த துணியை எடுத்தார். மர்மம் தொடரும்.